T M பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளுக்கு பிறகு மீண்டும் இப்போ ஸ்க்ரீனில். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜெகத்குரு சுவாமி ராமபத்ராச்சாரியா மத்திய பிரதேசத்தில் சித்ராகூட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவாமி ராமபத்ராச்சாரியா அவர்களை நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் போய் பார்த்துருக்காங்க. அதுவும் யூனிஃபார்மில் போய் பார்த்துருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு பெரிய சர்ச்சையாகவே பேசப்பட்டு வருது. அது எப்படி அது யூனிஃபார்மில் போயிட்டு அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சுவாமி ராமபத்ராச்சாரியா அவர்களை பற்றி சொல்லும்பொழுது பத்ம விபூஷன் அவார்ட் வாங்கினவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ராமர் விவகாரத்தில் தேவையான பல விவரங்களை வந்து தோண்டி எடுத்து ஒரு எவிடன்ஸாகவே சில விஷயங்களை வந்து கொடுத்துருக்காரு அயோத்தி ராமர் விவகாரத்தில். ஸோ இவர் கொடுத்த பல எவிடன்ஸ் வந்து பார்க்கும் பொழுது தீர்ப்புக்கே உதவியதாக பல செய்திகளும் இருக்கு. அந்த அளவுக்கு எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கூட இவரை பற்றி சொல்லும் பொழுது, அதாவது கண் பார்வை அற்றவர், இருப்பினும் கூட வேதங்களையும் சாஸ்திரங்களையும் வந்துட்டு நன்கு படித்து அறிந்தவர். அதன் மூலமா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு அவர் நுணுக்கமா ஆராய்ந்து சொல்லக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். மக்களால அதிகம் போற்றி வணங்கக்கூடிய மிக உயரிய நபராக கருதப்படக்கூடியவர். இவரை நம்ம ஆர்மி சீஃப் போய் பார்த்தாங்க, ஃபேமிலியோட போய் பார்த்தாங்க. பட் இவர் வந்து யூனிஃபார்ம்ல போயிருந்தாரு. ஏன் அப்படி போகணும், அப்படிலாம் போகக்கூடாது இல்லையா, அப்படி பார்த்தா என்ன ஒரு மதத்தின் அடிப்படையிலான ஒரு விஷயமா இது, இவர் யூனிஃபார்ம் போய் பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் அப்படி சொன்னாலே தெரிஞ்சுக்கும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் எல்லாமே பார்க்கும் பொழுது ஒரு கண்டன குரலை வந்து எழுப்பி இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு விஷயம் தனியா இருக்கட்டும். ஆனா இப்படி கேள்வி கேட்டது சரியாக இருந்தாலும் கூட இதுக்கு பின்னணியில இல்ல இது போன்ற சில விஷயங்கள் எங்கெல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படின்ற கேள்விகள் நமக்கு வரும் இல்லையா? ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சுவாமிஜியை போய் பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா ஆசீர்வாதம் வாங்க போவோம். அதே மாதிரி பார்க்க வரக்கூடியவங்களும் வந்துட்டு குரு தட்சணை ஏதாச்சும் கொடுப்பாங்க. இது வந்து காமனா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப வந்து நம்முடைய ஆர்மி சீஃப் போயிட்டு ஆசீர்வாதம் கேட்கும் பொழுது என்ன கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க, என்ன கொடுப்பேன்னு சொல்லி கேட்பாரு. சுவாமிஜி அவர்களும் கேட்டிருக்காரு. அப்போ வந்து என்ன வேணும் சொல்லுங்க அப்படி சொல்லும் பொழுது, நீ ஒன்று பண்ணு, POK வந்து கொண்டு வந்திருப்பான் நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் வந்துட்டு இங்க ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்துட்டு நம்ம இந்தியாவோட கொண்டு வந்துருங்க, தூக்கிட்டு வந்துருங்க, நம்ம கிட்ட எப்படியா இணைச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவரும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டாரு அந்த விஷயத்த. நம்முடைய army chief yes will do அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஆர்மி சீஃப் வந்துட்டு சுவாமிஜி அவர்களை பார்த்த பிறகு நெக்ஸ்ட் டே ப்ரெஸ்ஸை சந்திக்கும் பொழுது இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல அவர்கிட்ட ரிப்போர்ட்டர்ஸும் கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலை வந்து மீறி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Because Pakistan occupied காஷ்மீரை பற்றி பேசும்பொழுது இது கனெக்டட் பாயிண்ட் தானே. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஆஸ் ரிப்போர்ட்டை கேட்க தான் செய்வாங்க. இந்த மாதிரி கேள்விக்கு பதில் கொடுக்கும்பொழுது எஸ், அவர் சொன்னது கரெக்டு தான், அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. It means நம்ம வந்து இந்தியாவை தாண்டி நம்முடைய பகுதிகளை வந்துட்டு லைக் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை வந்து எப்படியும் நம்ம கிட்ட வரணும் அப்படின்றதுல ஒரு தெள்ள தெளிவான விருப்பமாகவும் அது நடந்து தீரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்க்கும்போது ஒரு விஷயம் முன்னெடுக்கும் பொழுது அது நல்லதா நடக்கணும், தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆசீர்வாதம் வாங்குவதோ இல்ல அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறதோ ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை செய்யும் போது இந்த மாதிரி ஒரு முன்னோர்கள் அல்லது வந்துட்டு துறவிகள் ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கமா தான் இருக்கு. அதை தான் இப்போ வந்துட்டு ஆர்மி சீஃப் அவர்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு சாரார் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம். அதே போல பார்க்கும்போது நம்ம இந்தியாவில மட்டும் தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேள்வி வரும். அப்படி கிடையாது. பல மேற்கத்திய நாடுகள் உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப வாட்டிகன்ல எடுத்துக்கோங்க. வாட்டிகன்ல இருக்கக்கூடிய கிறிஸ்துவ போப் அவர்களை சந்திச்சுதான் சிலர், அதாவது முக்கிய முடிவுகள் இல்ல ஒரு சண்டைகள் ஏற்படுது, ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் போர் வர மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே கூட சரி அவர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதன் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நெக்ஸ்ட் மூவே இருக்கும்ன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்க்கணும். ஸோ பிளெஸிங்ஸ் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களோ இல்லது மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை மிகப்பெரிய அமைப்புக்கே வந்துட்டு வழிநடத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரம் பலம் படைத்த யாராக இருந்தாலுமே கூட ஸோ ஒட்டுமொத்த அந்த அமைப்பின் இல்ல ஒட்டுமொத்த அந்த நாட்டின் ஒரு முன்னெடுப்பு வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த நாட்டில் மிக உயரிய இடத்தில் இருக்கக்கூடிய இல்ல மிக உயரிய பர்சன் கருதக்கூடிய நபரிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குவது இயல்பா இருக்கிறதுக்கு உதாரணமா இப்போ வாட்டிக்கன்ல போப் அவர்களிடம் வாங்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். இதே போல இஸ்லாமிய மக்களும் சொல்லலாம். இஸ்லாமியர்கள் கூட பார்க்கும்போது மத அடிப்படையிலான அவர்களுடைய மத குருமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு பிளஸிங்ஸ் வாங்குறது வந்துட்டு வழக்கமா வச்சிருக்காங்க. அதே போல ஜூ யூதர்கள் எடுத்துக்கும் போது அவங்களும் அதே மாதிரி தான். அந்த இடத்துல ரப்பின்னு சொல்லுவாங்க. ரப்பி அப்படின்னா யூதர்களுக்கு அவங்களுக்கே உண்டான மத குருமார்கள், அவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு விஷயமா வந்துட்டு இப்ப வரைக்கும் வந்து வழக்கத்துலதான் இருக்கு. ஆனா பாருங்க, இப்போ மேற்கத்திய நாடுகள்ல இந்த மாதிரி பிளஸிங்ஸ் வாங்கும் போது மத்தவங்க சொன்னாங்க பிளஸிங்ஸ் வாங்க போனாங்க அப்படின்னா அந்த செய்திகளை வந்துட்டு மிகப்பெரிய வா இப்படி பண்ணிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறதும், அதே மாதிரி விஷயங்கள் இந்தியாவில் நடக்கும் பொழுது அது எப்படி இங்க இப்படி பண்ணலாம், மத சார்பற்ற நாடு இல்லையா, இது வந்து மதத்தை சார்ந்து மட்டும் ஒருத்தர்கிட்ட மட்டும் போய் கேட்கிற மாதிரி இருக்கே, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க, தப்புங்க, அதுவும் எப்படிங்க யூனிஃபார்ம்ல போயிட்டாருங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு பேசுறது இந்தியால மட்டும்தான் இங்க பார்க்க முடியுது. அப்போ மேற்கத்திய நாடுகள்ல செய்யறது எல்லாமே வந்து சரி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்தியாவுல ஏதாவது பண்ணா மட்டும் இந்த மாதிரி கிளப்பி விடுறதுக்குன்னு சில பேர் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் வருது. அப்போ இந்த மாதிரி விமர்சனங்கள் எழும் பொழுது மற்ற நாடுகள்ல செய்யறாங்களா, அதை ஏன் நீங்க அப்ப கேட்க மாட்டேங்கிறீங்க, அதை ஏன் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக மாட்டேங்கிறீங்க அப்படின்ற கொஸ்டின் மார்க்கும் இந்த இடத்துல ரைஸ் ஆகுது. இதையெல்லாம் தாண்டி பார்க்கும்போது இப்போ ரஷ்யா எடுத்துக்கோங்களேன். ரஷ்யால வந்துட்டு இப்போ ராக்கெட்டுகளை வந்து விண்வெளியில அனுப்புறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய பாதிரிமார்கள் அவங்கள பார்த்துட்டு அவங்க கிட்ட வாழ்த்து பெற்றதுக்கு அப்புறம் தான், வாழ்த்து மட்டும் கிடையாது, ஈவன் ராக்கெட்டுக்கு வந்துட்டு அந்த ஸ்தூபங்கள்லாம் ஏத்தி இறக்கி ஒரு வேண்டிக்கிட்டு பிளெஸிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதே மாதிரி அந்த ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு அனுப்புறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்வீங்க? ஸோ இங்க இருக்கக்கூடியவங்க குறிப்பா வந்து கம்யூனிஸ்ட் அப்படிலாம் சொல்லும்போது அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு இங்க இருக்கக்கூடியவங்க அந்த கமெண்ட்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு தெரியல. அப்ப அங்க செஞ்சா ரைட்டு, இங்க செஞ்சா தப்பா அப்படின்ற கேள்வியும் இங்க வருது. ஸோ மக்களாகிய நம்மலாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே அது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கும் பொழுது மற்ற நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்த்தா மட்டுமே நமக்கு சில உண்மைகள் புரிய வருது அப்படின்றது இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நம்ம நாட்டவர்கள் மற்ற நாடுகளுடன் நிறைய நட்புணர்வோடு நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கும் போதும் பிசினஸ் செய்யும் போதும் கூட அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரியும், செய்திகள் தெரியும், அங்க எப்படி நடந்துக்கிறாங்க எல்லாமே தெரியும். அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணாம உள்நாட்டிலேயே சில விஷயங்கள் வந்து இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டுப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டு வருவது வந்துட்டு எந்த வகையில வந்து சரியா இருக்கும் அப்படின்றது மக்களாகிய உங்ககிட்டயே நான் விட்டுடுறேன். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இந்த விஷயத்தை பேசும்பொழுது மட்டும்தான் ஓகே இவர் இப்படி பேசியிருக்காரா, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய செய்திகள் நிறைய பேருக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா மற்ற ஸ்டேட் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத ஒரு அளவுக்கு தான் இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி உலக நாடுகள் என்ன நடக்குது அப்படின்ற செய்திகள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப குறைவான அளவுக்கு தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு what is fact, so அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது மட்டுமே நமக்கே உண்டான ஒரு அறிதல் புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.